சிவன் என்பது என்ன, அந்த சிவநிலை எப்படி அடைய வேண்டும், அடையக்கூடிய எளிய வழிகளை நேற்று சனிக்கிழமை நான்கு பதிவுகளும், இன்று ஞாயிற்றுக்கிழமை மேலே இரண்டு பதிவுகள், இது மூன்றாவது பதிவாக தொடர்ச்சியாக வித்தாய் மரமாய் விளைந்த கனியாய் பூவாய் சித்தாகி நின்ற திறம் யானறியேன் பூரணமே. அது சித்தாக சித்துருவாக சச்சிதானந்த பொருளாக உள்ளே வீற்றிருக்கின்றது. நமக்குள் அது இருக்கும்போது ஆன்மாவாக விளங்குகின்றது. வெளியில் சகலத்தையும் ஊடுருவும் திவ்ய தேஜோமயமாக பரம்பொருளாக ஆக இரண்டாக இருக்கின்றது. ஐவகையும் பெற்றுலக அண்ட பகிரண்டம் எல்லாம் தெய்வமென நின்ற திறமறியேன் பூரணமே. ஐவகையும் பெற்றுலக அண்ட பகிரண்டமெல்லாம் தெய்வமென்ற திறம் யானறியேன் பூரணமே. மனமாய் கனவாகி மாயையாய் உள்ளிருந்து நினைவாகி நின்ற நிலை யானறியேன் பூரணமே. இப்படியாக நமக்குள் இருக்கின்ற அந்த பரம்பொருளோடு, அந்த சச்சிதானந்த பொருளோடு நாம் எப்படி போய் இணைவது என்பதை பார்ப்போம். அந்த பரம்பொருள் என்னதென்று தெரிந்து கொண்டோம். இனி அதில் போய் சேர வேண்டும் அல்லவா? அதில் போய் சேர வேண்டும் என்ற ஆசையில் தானே எல்லோரும் இருக்கின்றோம். எப்படி அதில் போய் ஐக்கியமாவது, அதற்கு என்ன வழி என்பதனை பார்ப்போம். நாம் செய்கிற கர்ம வினைகளினால்தான் தாயின் கருவறையில் போய் அடைபட்டு பின் இந்த மனித பிறவி எடுத்தும் பின் இந்த மனித பிறவி எடுத்தோம். பாவம் செய்தோமா இல்லையா என்ற பேச்சே இல்லை. எப்போது தாயின் கருவறையில் போய் பிண்டம் ஒன்று ஜனிக்கிறது என்றால் அது செய்த வினைகளினால்தான் அவ்வாறு பிண்டமாக உருவெடுக்கின்றது. வினைகள் இல்லாமல் மனித வடிவு பிறப்பு வரவே வராது.
ஆகவே இந்த வினைகளை தாண்டி திரும்பவும் அந்த கருவறையில் போய் சேராமல் இருக்கின்ற ஒரு பிறவா நிலையை அடைய வேண்டும். அதைத்தான் பிறவாமை, முத்தி நிலை, வீடுபதம் என்றெல்லாம் எல்லா சாஸ்திரங்களும் வேதங்களும் சொல்லுகின்றன. நாம் இந்த உலகில் பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும், இனி நாம் திரும்பவும் போய் தாயின் கருவறையை அடைய வேண்டாம், நான் உன்னிடமே வந்து சேர்ந்து விடுகிறேன் என்று இறைவனின் திருவடியை, திருப்பாதத்தை பற்றி வேண்டுகிறோம் அல்லவா? கண்ம வினைகளினால்தான் நமக்கு பிறப்பு உண்டானது. அப்ப பிறவாமை வேண்டுமெனில் உங்கள் கர்ம வினையை மாற்ற வேண்டும். சிவநிலை அடைகிறதுக்கு இதுதான் உளவு. கர்ம வினைகளினால்தான் நமது நமக்கு பிறப்பு உண்டானது. அப்ப பிறவாமை வேண்டுமெனில் உங்கள் கர்ம வினையை மாற்ற வேண்டும். கர்ம வினையை எப்படி மாற்றுவது என்பது அடுத்த நிலை. இதுவரையிலும் நாம் நமது ஆதி அந்தம் சேனலில் தொடர்ச்சியாக வார வாரம் சனிக்கிழமை மதியம் ஒன்று டு இரண்டு மணி, ஞாயிறு ஒன்று முதல் இரண்டு மணி வரை நான் யார், நாம் உயிரா உடலா, நான் யார், நான் சிவம், சிவன் என்பது என்ன, சிவநிலையை அடைவது எப்படி என்பது பற்றி தொடர்ச்சியாக பதிவுகளாக பார்த்து வருகின்றோம். நேரலையில் மக்கள் கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்களா என்பதே தெரியவில்லை. இருந்தாலும் பேசிய பதிவுகளை யூடியூப்பில் லைவில் இருக்கும், அதையாவது கேட்டு இந்த உலகில் பிறந்த ஒரு ஜீவனாவது ஒரு மெய்யான சர்க்குருபிரானை அண்டி அவர்கள் வாக்குக்கு இணங்கி நடந்து அந்த பெருநிலையாம் சிவநிலை அந்த மெய்க்குருவின் பெருந்தயவுனால் பெற்றால் இந்த ஆதி அந்தம் சேனல் ஆரம்பித்ததின் வெற்றியை நான் அடைந்ததாக பெரும் மகிழ்ச்சி அடைவேன். எதுவும் குறையிருப்பின் கூறுங்கள். பதிவுகளில் தெளிவாக பேசுவது கேட்கின்றதா? சொல்லும் வார்த்தைகள் புரிகின்றதா? வேகமாக பேசுகின்றேனா? இன்னும் குறைக்க வேண்டுமா? இல்லை தாங்களே ஒரு தலைப்பு கொடுங்கள், அதற்கேற்றாற்போல் பேசுகின்றேன். குறைகள் இருப்பின் கமாண்டில் கூறுங்கள். திருத்தி கொண்டு இந்த உலக வாழ்வில் யூடியூப் என்றாலே ஓப்பன் செய்தாலே பொழுதுபோக்குக்காக கேலி கூத்துகளும் நகைச்சுவைகளும் அரசியலும் இவைகள் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சில பக்தியை அடுத்து ஞான மார்க்கத்தில் உள்ள அடியேன் போன்ற ஆதியந்தம் சேனல்களை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வளரச் செய்யுங்கள். இப்படி பக்தி மார்க்கம் ஞான மார்க்கத்தில் உள்ள சேனல்கள் வளர்ந்தால் ஒரு மன அழுத்தம் இல்லாத வாக்குகளை தாங்கள் கேட்க இந்த அழி அழி உலகத்தில் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் தருணத்தில் அமைதியாக இருந்து இந்த சிவநிலையை தெரிந்து புரிதலானாலே அந்த தெளிவே உணர்வாகி உணர்வு அருளாகி அந்த அருளாலேயே சிவநிலை அடைய பெரிய வாய்ப்பு உள்ளது. அதனால் நமது ஆதியந்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து தொட்டு தொடர்ந்து வாருங்கள். பிடித்த வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள். பதிவு நன்றாக இருந்தால் தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல தலைப்போடு, இல்லை என்றால் இந்த சிவநிலை அடைவது எப்படி என்று இன்னும் நுணுக்கமாக அடுத்த வாரத்திலும் பார்ப்போம். நேர்முகமாக ஆட்கள் வந்திருக்கிறார்களா என்றும் தெரியவில்லை. அதனால் இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பதிவுகளில் ஞான கருத்துக்கள் அடியனுக்கு தெரிந்தவரை பகிர்ந்து உள்ளேன். தொடர்ந்து கேளுங்கள். நமது ஆதிய அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எது கூற வேண்டுமென்றாலும் கமெண்டில் கூறுங்கள். பொறுமையுடன் தங்களுக்கு பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறேன். நமஸ்காரம், நமஸ்காரம்.